Thalapathy விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முதல் மாநாடு எங்கு நடக்கப் போகிறது, எப்பொழுது நடக்கப் போகிறது என்கின்ற தகவல் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. இது குறித்து விரிவா நம்ம எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதாவது thalapathy vijay அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியின் பெயரை அறிவித்த நாளிலிருந்தே அப்படி ரசிகர்கள் மத்தியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் கொண்டாடியும் வருகின்றனர். மற்றொரு பக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் மட்டுமே எங்களுடைய இலக்கு எனவும் thalapathy vijay அவர்கள் அறிவித்திருந்தார். எனவே இவருடைய முதல் மாநாடு எங்கு நடக்கப் போகிறது என்கின்ற தகவல் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. அதாவது செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி விக்கிரவாண்டியில் எந்த ஒரு முதல் மாநாடு நடக்க இருப்பதாகவும் தற்பொழுது சொல்லப்படுகிறது. விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய பிரபல சூர்யா கல்லூரி அருகே vijay மாநாட்டுக்காக இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த ஒரு தகவலை கேட்டு பல ரசிகர்களும் கொண்டாடுகின்றனர். மற்றொரு பக்கம் இந்த ஒரு மாநாட்டில் கட்சியினுடைய கொடி இது போன்று அறிவிக்க வாய்ப்புகள் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே thalapathy vijay அவர்களுடைய அரசியல் பேச்சு எப்படி இருக்க போகிறது என்கின்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் எழுந்திருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.